அனைவருக்கும் வணக்கம். சித்தர்கள் காலத்திலிருந்து இன்றைய நவீன காலம் வரை ஆண்மையை அதிகரிக்க செய்யும் மருந்துகளின் வசீகரம் குறைந்த பாடில்லை. அதுபோலவே அனைத்து நோய்களையும் போக்கும் சர்வரோக நிவாரணிகளை கண்டுபிடிப்பதில் தான் சித்தர்கள் தங்கள் வாழ்நாளின் பெரும்பகுதிகளை பயன்படுத்தினர். ஆண்மையை அதிகரிக்க செய்வதோடு சர்வரோக நிவாரணியாக அனைத்து நோய்களையும் தீர்க்கும் தண்ணீர் விட்டான் கிழங்கின் மகத்துவம் நம்முடைய சித்தர்கள் மட்டுமல்ல, வடநாட்டு ஞானிகளும் அறிந்துள்ளனர். அல்லி குடும்ப தாவரமான தண்ணீர் விட்டான் கிழங்கின் அறிவியல் பெயர் அஸ்பாரகஸ் ரெசிமோசஸ். வேலிகளில் படர்ந்து வளரும் இலைகள் முட்களாகவும் நுனி கிளைகளை இலைகளாகவும் உருமாறியுள்ளன. முழு தாவரமும் அடர்த்தியான பச்சை நிறம் கொண்டவை. வேர்க்கிழங்குகள் சதைப்பற்றும் அதிக நீர்த்தன்மையும் கொண்டவை. வேர்க்கிழங்குகள் மூலமாகவும் விதைகள் மூலமாகவும் இனப்பெருக்கம் அடைகின்றன. நிலத்தடியில் கொத்து அவரைக்காய்கள் போல வேர்கள் காணப்படுகிறது. வடமொழியில் சதாவரி என அழைக்கப்படுகிறது. தண்ணீர் விட்டான் கிழங்கின் மருத்துவ குணத்திற்கு காரணம் அவற்றில் காணப்படும் பாலிஃபினால் மூலப்பொருட்களும் அசபாரஜின் என்ற நைட்ரஜன் காரப்பொருளும் காரணம். இதன் மருத்துவ குணங்கள் பெண்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படும் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்துகிறது, தாய்ப்பால் சுரத்தலை அதிகப்படுத்துகிறது, உடலினை உறுதியாக்கி ஆண்மையை அதிகரிக்க செய்கிறது, உடல் உள்ளுறுப்புகளின் புண்களை ஆற்றுகிறது. முக்கியமாக அல்சர் எனப்படும் வயிற்று புண்களுக்கு மிக சிறந்த மருந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு ஆகும். பல்வேறு நோய்களை தீர்க்கும் சக்தி இருப்பதால் தண்ணீர் விட்டான் கிழங்கை வடநாட்டு ஞானிகள் 100 நோய்களின் மருந்து என பொருள்படும் சதாவரி என பெயரிட்டுள்ளனர். தண்ணீர் விட்டான் கிழங்கின் வெண்மை நிற பூக்கள் மிகவும் வசீகரமானவை. சில சிற்றினங்கள் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் வீட்டிலும் பூங்காவிலும் அழகிற்காக வளர்க்கப்படுகிறது. அழகிற்காக வளர்க்கப்படும் சிற்றினங்களில் வேர்கள் பெரியதாக காணப்படுவதில்லை. தண்ணீர் விட்டான் கிழங்கு ஆரோக்கிய பானமாக செயல்படுகிறது. அதற்கு பசுமையான தண்ணீர் விட்டான் கிழங்குகளை தோல் நீக்கி இடித்து சாறு எடுக்க வேண்டும். ஒரு கோப்பை சாறுடன் ஒரு தேக்கரண்டி சர்க்கரை கலந்து காலையில் பருக வேண்டும். இது ஒரு பல்நோக்கு ஆரோக்கிய மருந்தாகும். தண்ணீர் விட்டான் கிழங்குகள் பல்வேறு பகுதிகளில் பணப்பயிராக பயிரிடப்பட்டு வருகிறது. நாட்டு மருந்து கடைகளில் எளிதாக கிடைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.